அவனோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த இடத்த கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு மூச்சை நிறுத்திடுறேன் ஏய் நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்த கொடுக்க மாட்டேன் தானே சொல்லிக்கிட்டு இருக்கான் அவனோட உயிரை எடுத்துட்டா போச்சு நான் கட்சியில பொறுப்பேற்று இன்னும் மூணு மாசம் கூட ஆகல சின்னதா ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்தா கூட என் பதவியும் போயிடும் நான் சென்ட்ரல் ஜெயில போய் கழுதான் திங்கணும் புரிஞ்சுதா இங்க பாரு பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு கூட என்னால இருக்க முடியும் ஆனா இந்த பதவியை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது சார் உங்ககிட்ட பொலிட்டிக்கல் பவர் இருக்கு எங்கிட்ட போலீஸுங்கிற பவர் இருக்கு அந்த ஏரியா ஏன் லிமிட்ல தான் இருக்கு இவன் சொல்றதும் சரிதான் அந்த கேஸ நான் முடிச்சிடுறேன் நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது அந்த இடம் எனக்கு வேணும் அந்த இடத்துல நமக்கு எதிராக ஒரு சாட்சி கூட இருக்க கூடாது அவ்வளவு அந்த இடம் உங்க கைக்கு வந்து சேரும் அவன் உடம்பு இந்த மண்ணுக்குள்ள போய் சேரும் சம்போ ஹரஹரா

நாங்க நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம் யோ யார் யானி எங்களை எல்லாம் எதுக்காக கொல்ல பாக்குற இதனால உனக்கு என்னைய கிடைக்க போகுது நீங்க செத்தீங்கன்னா எங்களுக்கு கிடைக்க வேண்டியது தன்னால கிடைக்கும் நீங்க எழுதுங்க எழுத முடியாது நான் எழுத மாட்டேன் உன்னை இப்படி எழுத வைக்கணும் எனக்கு நல்லாவே தெரியும் டேய் அதை எடுத்து விடுறா

에이 가위댕가 보이예 이따가 봐에 எடுத்துக்குறா சம்போ லைட் ஆஃப் பண்ணுங்க

இவங்க யாருன்னு விசாரிச்சிங்களா விசாரிச்சுட்டேன் சார் கார் தான் பேசணுன்றாங்க ஆ பதினாறு பேர் மாட்டிக்கிட்டாங்களா ஸ்பாட்டுக்கு போகணும் மாட்டி சாப்பிடுச்சுட்டாங்க என்னமா சொல்றீங்க உங்ககிட்ட இருக்கா இருக்கு சார் முகமே இதில் தெரியலையாம்மா இருந்தாலும் பரவாயில்ல கண்டுபிடிச்சிடலாம் ம் வாங்கிக்கோங்க சார் அந்த கொலகார யாரும் கண்டுபிடிச்சு அவருக்கு சட்டப்படி சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும் சார் பண்ணிடலாம் எங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டா உங்களுக்கு ஸ்டேஷன்ல இருந்து போன் வரும் நீங்க ஸ்டேஷனுக்கு வர வேண்டியதா இருக்கும் ஒரு நிமிஷம் யோ சார் அவங்க கிட்ட ரெஜிஸ்டர் கொடுங்க சரி உங்க ரெண்டு பேரோட பேரு அட்ரஸ் ஃபோன் நம்பர் இதுல எழுதுங்க சரி இப்ப பிஜில தங்கி இருக்கா நீங்க என்னோட அட்ரஸ் எடுத்துக்கோங்க சரி உங்கள்தே கொடுங்க எழுதி வாங்கிக்கையா ஓகே சார் சரிங்க போயிட்டு வந்து நாங்கள் கிளம்புறோம் ஒரு நிமிஷம் சார் என்னோட போட்டோஸ் எதுக்கு எடுத்துக்கிங்க சார் இது ரொம்ப பெரிய கேஸ் நாங்க குற்றவலியை புடிச்சதுக்கு அப்புறம் நீங்க கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லாம ஏமாத்திட்டீங்கன்னா எங்க தலை தான் உருளோம் அதனால தான் ப்ரூஃபர் விட்ட ஒரு फोटो எடுத்துக்கிட்டேன் பாருங்க நான் ஏப்ப கூட நீங்க வரணும் கோர்ட்டுக்கு வந்து சாட்சியும் சொல்லணும் சரியா கேலம கையில ஏர்ந்தே いや பெரிய நாத்து ஊளச்சிட்ட இனிமே முன்னடறறத புரிஞ்சதா ஆஹா என்னத்தை பெருசா கிழிச்சு வச்சுட்டீங்க எல்லாம் நாரிக்கிட்டு இருக்கியா நீ அவனை கழுத்தை நெரிச்சத உனக்கே தெரியாம ரெண்டு பொண்ணுங்க எங்க போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன் வந்திருந்தாங்க சாட்சி சொல்ல ரெண்டு பேரும் வரங்குறாங்க அந்த வீடியோ கிளிப்ப நானே என் கண்ணால பார்த்தேன் உனக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் நல்லா இருக்கு அந்த வீடியோவை பின்னாடி இருந்து எடுத்திருக்காங்க உன் மூஞ்சி தெரியற மாதிரி எடுத்திருந்தா நம்ம எல்லாரும் சிக்கி சின்ன பணமா இருப்போம் அந்த வீடியோ மட்டும் வெளியே வந்துச்சுன்னா எங்க டிபார்ட்மெண்ட் ஆளுங்க உன்னை தரையில நடக்கவே விட மாட்டாங்க உன்னை தூக்கிட்டு போய் பெண்ட் எடுத்தா எங்களை நீ போட்டு விட்ருவேன் அப்புறம் நம்ம மூணு பேரும் வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் களி களிதாய் கடைசி வரைக்கும் திங்கன் யோ இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன்லேருந்து போயிட்டாங்க ஒருத்தி பிஜியில் தங்கியிருக்காள் ஒருத்திக்கு சொந்த வீடே இருக்கு அவளோட ஃபோட்டோ ஃபோன் நம்பர் வீட்டு அட்ரஸ்ஸு இப்போவே உனக்கு அனுப்பி வைக்கிறேன் அண்ணா இதோ வர பாரு போய் அவளை இழுத்துட்டு வாடா சரிங்கண்ணா எங்க அண்ணன் உன்கிட்ட பேசணும்னு சொல்றாரு வா நீங்களா சும்மா நீ துள்ளிக்கிட்டு பேசணும்னாரு வா பேசணும் இந்த புகை ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்ல ஆனா இப்போ உனக்கு வேற வழி இல்ல இந்த புகையை மட்டும் நான் மூஞ்சு மேல விட்டனா நான் நீ உயிரோட இருக்கிற லாக்கிலன்னு அர்த்தம் நீ மட்டும் எனக்கு எதிராக இருந்தன்னா உன் வாழ்க்கையை வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் நான் எவ்வளோ கெட்டவண்ணு உனக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆல்ரெடி உனக்கே தெரியும் நான் எவ்வளோ பெரிய கெட்டவண்ணு நீ மறுபடியும் கெட்டவனாக பார்க்க முயற்சி பண்ணாத இன்னும் உனக்கு வயசு நிறையா இருக்கு யாருக்கோ ஹெல்ப் பண்ண போய் நீ ஏண்டி சாக போகிற உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன் அந்த வீடியோ கிளிப்பை என்கிட்ட கொடுத்துட்டு எதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இருந்துடணும் அந்த வீடியோ கிளிப் இப்ப என்கிட்ட கிட்ட இல்ல சார் அது என் ஃப்ரெண்டு தான் இருக்கு அவ யாரு பேச்சையும் கேட்க மாட்டா சார் அவ ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் இல்ல மீடியான்னு போயிட்டா அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்ல சார் அவ கிட்ட சொல்லி ஒத்துக்க வை அவ மட்டும் ஒத்துக்கலனா அவளை எப்படி ஒத்துக்க வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் நான் பேசி பாக்குறேன் சார் சம்போ ஹர ஹர காதலிச்ச பையனை எங்கிட்டேருந்து பறிச்சுக்கிட்ட என்னோட நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் எடுத்துட்ட நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் லைஃப்ஃபுல்லாக வேதனை பண்ணுறத விட நீ சாகுவது தான் எனக்கு நல்லது என்னை கஷ்டப்படுத்தி பார்த்த நீ உயிரோடவே இருக்கக்கூடாது என்னோட காதலையே ஏற்றுக்கலல்ல அவன் அவனும் உயிரோடவே இருக்கக்கூடாது ஆஹ் சுமதி ஏய் சுமதி நீ என்ன யோசனை பண்ணிகிட்டு இருக்க நீத்து ராத்திரி கழுத்த நெரிச்சு கொண்டவன ஷூட் பண்ணோம்ல அது எப்படியோ அந்த ரவுடிக்கு தெரிஞ்சிருச்சடி நேற்று ராத்திரி அவன் என் வீட்டுக்கு வந்துருந்தான் என்ன செடி அவன் உன்கிட்ட பிரச்சனை ஏதாச்சும் பண்ணானா பிரச்சனை பண்ணானா கண் எடுத்து நீட்டி அந்த வீடியோவை டெலீட் பண்ணலாட்டி உனக்கு கொண்டுடுவேன் மிரட்டினான் நீ என்ன வேணாலும் முடிஞ்சதை பண்ணிக்கோன்னு என்ன ஆனாலும் அந்த வீடியோ கிளிப்பை டெலீட் பண்ண மாட்டேன்னு அவன் கிட்ட சொல்லிட்டேன் இதெல்லாம் நமக்கு வேணாம் சுமத்தி அவ்வளோ மோசமானவங்க சகவாசம் நமக்கு எதுக்கு

அப்படிலாம் நடக்க நான் விட்டுற மாட்டேன் அவ ஒருத்தி மட்டும் வாய மூடுனா போதும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது இங்க பாரு நீ என்ன பண்ணுவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது இவ ஒத்துக்கிட்ட மாதிரி அவளும் ஒத்துக்கணும் பாரு பணத்தாசை அவளுக்கு காட்டு பணத்தாசை அவளுக்கு காட்டு அதுக்கப்புறமும் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னான்னு வச்சுக்க நாம வாழ்றதுக்காக அவளை நீ என்ன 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 வேணாலும் பண்ணிக்க பண்ணிக்க ஆ பண்ணிக்க என்ன வேணாலும் சார் அவளை ஒத்துக்க வைக்க ட்ரை பண்ணலாம் ஒத்துக்கலன்னு வச்சுக்கோங்க வேற ஏதாவது ட்ரை பண்ணலாம் சார் வேற வேற என்ன பண்ண சார் கொஞ்சம் சும்மா இருங்க நீ அவகிட்ட சொல்லி ஒத்துக்கவே ஓ அதுவும் அவ்வளோ ஈஸியெல்லாம் இல்லை சார் போலீஸ் ஸ்டேஷனில் நியாயம் கிடைக்கலாட்டி டிவி சேனலுக்கு போய் இந்த கிளிப்பெல்லாம் காட்டலான்னு சொல்கிறேன் சார் அவளை பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அவள் என்ன சொல்கிறாலோ அதை பண்ணிடுவான் ஓ அவளோ உயிரோட விட்டாதான போலீஸ் ஸ்டேஷனுக்கும் மீடியாவுக்கும் போவா நீ எங்களுக்காக ஒரு வேலை பண்ணி ஆகணும்